வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னா, ஸோ ஒரு லோன் அப்ளிகேஷன் கிரெடிட் ரூபி அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷன் யார், என்ன, இதில் இதுக்கு முன்னாடி லோன் எடுத்தவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, ப்ளே ஸ்டோரில் என்ன மாதிரி ரிவ்யூஸ் வந்திருக்குது அப்படின்ற மாதிரி எல்லா டீட்டெயிலையும் ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எனக்கு எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக ஒரு அப்ளிகேஷனில் நம்ம லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. இல்லைனா இது போல் வந்துட்டு ஏழு நாள் அப்ளிகேஷனில் மாட்டிக்கிட்டு சிரமப்பட்டுக்கிட்டு தாங்க இருக்கணும். அதுதான் இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு இது என்ன மாதிரி அப்ளிகேஷன் அப்படின்றத வந்துட்டு நம்ம ஏதோ வாய்க்கு வந்தது சொல்கிறதெல்லாம் கிடையாது. ப்ளே ஸ்டோரில் என்ன ரிவ்யூ இருக்குது, அதாவது ப்ளே ஸ்டோரில் என்ன மாதிரி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க அப்படின்றத டேரெக்டாகவே நம்ம போய் என்ன பண்ண போகிறோம்னா செக் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த ரிவ்யூ அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ஒன்லி ஃபார் ரிவ்யூ பர்பஸ்க்காக, அதாவது எஜு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த வீடியோ, கல்வி நோக்கத்துக்காக. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் வந்து ஏழு நாள் அப்ளிகேஷனில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதிலிருந்து வெளியில் வரதுக்காக நான் ஒரு வீடியோ மேக் பண்ணி அதை வந்துட்டு இந்த வீடியோ கீழே லிங்காக கொடுத்துருக்கிறேன். இப்படி தான் தம்ப்லைன் இருக்கும், இதில் இருக்கிற மாதிரி தான். மறக்காமல் அந்த வீடியோ போய் பார்த்துருங்க. நீங்கள் பேங்கிங் ஃபீல்டை பற்றி தெரிஞ்சுக்கணும், பேங்கிங் பற்றி தெரிஞ்சுக்கணும், கலெக்ஷனு, பேங்க்கு லோனு இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணுமா நம்மளுடைய வீடி தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனுடைய லிங்க் இந்த வீடியோ கீழே இருக்குது. இப்போ இந்த அப்ளிகேஷனுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் தாங்க இருக்கிறோம். ஸோ இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். இதை பொறுத்த வரைக்கும் இவங்க நிறைய ஆப்ஷன்ஸ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இப்பயும் சொல்கிறேன், இந்த அப்ளிகேஷனுக்கு நம்ம எந்த விதத்துலையும் பரிந்துரை அப்படின்றது கிடையாது. இது ஒரு ரிவ்யூ பர்பஸ் தான். ஸோ இந்த மாதிரி அப்ளிகேஷனை பயன்படுத்துறதும் பயன்படுத்தாமல் இருப்பதும் அவர்கள் அவர்களுடைய விருப்பம் மட்டுமே. இது வந்துட்டு நீங்கள் லோன் எடுக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோ கிடையாது. இந்த மாதிரிலாம் இருக்குன்றது தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே. இங்கே வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பர்சனல் லோனு கொடுக்கறதாகவும், பிஸ்னஸ் லோனு கொடுக்கறதாகவும், டெட் கன்சல்டேஷன் லோன் கொடுக்கறதாகவும், அதுக்கப்புறம் மெடிக்கலுக்கான லோன் கொடுக்கறதுக்காகவும் இதில் சொல்லியிருக்காங்க. ப்ளே ஸ்டோரில் மட்டும்தான் இந்த அப்ளிகேஷன் அவைலபிளாக இருக்குது. அண்ட் அதே போல் இது முழுக்க முழுக்க ஆன்லைன் தான். இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ப்ரீ குவாலிட்டி லோன் ஆஃபர் அப்படின்றது வந்துட்டு இதில் நிறையா இருக்குது. குவாலிஃபைடு லோன் ஆஃபர் அப்படின்றது இதில் நிறைய இருக்குது. ஹிடன் சார்ஜஸ்லாம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி ஏதாவது பெருசாக டீட்டெயில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருசாக டீட்டெயில் ரொம்ப லென்த்தாலாம் இல்லை. லாஸ்ட்டாக கீழே இவங்களோட வந்து ஹராம் அப்படின்ற ஒரு ஃபைனான்ஸோடைய பேர் அப்படின்றது வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது இவங்களுக்கு லோன் பண்ணக்கூடிய ஃபைனான்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணால் அது ரொம்ப நேரமாக சுற்றிக்கிட்டு தான் இருக்குது இப்படி. ஸோ அடுத்த கட்டத்துக்கு போகவே மாட்டேங்குது. அப்புறம் இதில் கான்டாக்ட் நம்பரு, அப்புறம் மெயில் ஐடி இதெல்லாம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, ப்ளே ஸ்டோரில் நம்ம போய் பார்த்துடலாம். ப்ளே ஸ்டோரில் இதனுடைய பேர் என்னென்னா Credit Rupee personal loan app அப்படின்றதான் இதனுடைய பேர். இங்கே கிரெடிட் ருபி அப்படின்றத இதனுடைய அஃபிஷியல் நேம். இதை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு அப்ளிகேஷன் அப்படின்றத லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ஸ்டார் வந்து இதுக்கு கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரம் பேருக்கு மேலே ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதுவும் பத்து லட்சம் பேர் டவுன்லோட் பண்ணி வெறும் இருபத்தி ஏழாயிரம் பேர் தான் ரிவ்யூ அப்படின்றது கொடுத்துருக்குறாங்க.
காண்டாக்ட் பண்ணுறதுக்கான மெயில் ஐடி இந்த இடத்துல இருக்குது. அப்புறம் இங்கே ப்ரைவசி பாலிசி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்மளாம் போய் பார்க்குறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இங்கே பாருங்கள், இன்ஃபர்மேஷன் ஆஃப் கலெக்ஷன் கலெக்டட் அப்படின்றத வந்து போட்டிருக்கிறாங்க. இன்னும் நம்ம கீழே போனோம்னா யூஸ் ஆஃப் the information, அதாவது யூஸ் பண்ணுறதுக்கான இன்ஃபர்மேஷன். அதுக்கப்புறம் அஃபிலிட்டி என்டி என்டிட்டி என்டிட்டா என்டிட்டி எடிட்டிஸ் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க, என்டிட்டிஸ்ன்னு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் கீழே போனீங்கன்னா தேர்ட் பார்ட்டி சர்வீஸ் ப்ரொவைடட் அப்படின்றத வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை நான் சொல்கிறேன் நான் தேர்ட் பார்ட்டி சர்வீஸ் ப்ரொவைடட் அப்படின்றது இந்த இடத்துல இவங்க கொடுத்துருக்காங்க, கிரெடிட் ரூபி பார்ட்னர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேயும் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இப்படி தான் நம்ம போய் பார்க்கணும். நம்மளுடைய குக்கீஸ் இருக்குது, அதுக்கப்புறம் டேட்டா செக்யூரிட்டி இருக்குது, ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, இந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் நம்ம பார்த்தா தான் நமக்கு தெரியும், ஓ இதெல்லாம் கேட்டிருக்காங்களா, அப்போ இது இப்படிலாம் வேற யூஸ் பண்ணுவாங்களா நம்மளோட டீட்டெயிலெல்லாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நமக்கே தெரியும். இந்த விஷயம் தெரியுங்களா உங்களுக்கு? நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டை டெலீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எப்போ வேணால் நீங்கள் ரிக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டேட்டாவை அப்ளிகேஷன்லேருந்து வெப்சைட்லேருந்து இவங்க ஆட்டோமேட்டிக் டெலீட் அப்படின்றது பண்ணிடுவாங்க. ஃப்ரம் கிரெடிட் ரூபி அப்படின்றது இதில் மென்ஷன். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். இவ்வளோ இருக்குது. ஒரு லோன் அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு பின்னாடி நிறைய வந்துட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்றது இருக்குது. சரி, ஓகே. இங்கே அவங்களுடைய வந்துட்டு டெவலப்பருடைய அட்ரஸ் அப்படின்றது இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு கான்டாக்ட் மெயில் ஐடி அப்படின்றது வந்துட்டு இருக்குது. அப்புறம் கீழே போனீங்கன்னா அப்புறம் ஒரு மொபைல் நம்பர் அப்படின்றது வந்து இதில் கொடுத்துருக்கு. அபவுட் this ஆப்பில் நம்ம போய் பார்க்கலாம். ஸோ அபவுட்டில் நம்ம பார்க்கக்குள்ள இதில் முழுக்க முழுக்க ஆன்லைன் நம்ம அங்கே பார்த்த டீட்டெயிலாக தான் இங்கே வந்துட்டு சொல்லியிருக்காங்க. பட் இதில் அமௌண்ட்டு மென்ஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப எலபரேட்டாக இவங்க சொல்லலை, லைட்டாக தான் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இங்கே நம்ம பார்க்கக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து மூணு பர்சன்டேஜ் பர் மந்த்துக்கான இன்ட்ரெஸ்ட்டு, அது டிபெண்டட் ஆஃப் உங்களுடைய ப்ரொஃபைல் அப்படின்றத இதில் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு இயர்லி அப்படின்னு எடுத்திங்கன்னா பன்னெண்டுலேருந்து முப்பத்தி ஆறு வந்துட்டு பர்சன்டேஜ் உங்களுக்கு interest rating. Repayment tenure date அப்படின்றது மூணுலேருந்து அறுபது மாதம் அப்படின்றது வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. பட் மேலே நம்ம பார்த்த வரைக்கும் நமக்கு அமௌண்ட் இன்னும் வந்துட்டு சொல்லலை, எவ்வளோ அமௌண்ட் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத மென்ஷனே பண்ணல இந்த இடத்துல. நம்ம பார்த்த வரைக்கும் நமக்கு தெரியல. ஸோ இங்கேயும் வந்துட்டு thirty to sixteen, so three to six month, sixteen month no floating. So அவ்வளோதான். இது வந்துட்டு வேறு எதுவும் கொடுக்கல. ப்ராசஸிங் ஃபீஸு, அதுக்கப்புறம் சார்ஜஸ், இதெல்லாமே applicable of the lender partner. அதாவது இதிலே இவங்க சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்துட்டு ஒரு லெண்டர் பார்ட்னர் யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட ரெஃபர் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அண்டு டாக்குமெண்ட்டு பிஸ்னஸ் லோனும் பர்சனல் லோனும் வந்துட்டு இதில் இருக்குது. Address proof, I D proof, PAN card, அப்புறமேட்டுக்கு இபி பில், இந்த மாதிரி எல்லாத்தையுமே கேட்டு வச்சுருக்கிறாங்க. இது இல்லைன்னா ஏதாவது ஒன்று வந்துட்டு இதில், அதாவது இப்போ அட்ரஸ் ப்ரூஃப்னா ஆதார் கார்டு, இல்லை இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகிற மாதிரி தான் உங்களுக்கு வந்துட்டு எலக்ட்ரிசிட்டி பில் இந்த மாதிரி கேட்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போஸ்ட் பெய்டு யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கான பில்லு. அப்புறம் நம்ம அப்படியே கீழே போனோம்னா இங்கே பாருங்கள் மென்ஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க.
பதினெட்டுலேருந்து உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இதில் லோன் அப்படின்றது வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. சேலரிடு, செல்ஃப் எம்ப்ளாய்டு, ஸ்டூடெண்ட்டுக்கும் இதில் லோன் கொடுக்குறதாகவும் வந்துட்டு குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது இந்தியன் சிட்டிசனாகவே நீங்கள் இருந்தாலே போதும். மற்றபடி இதில் வேறு ஏதாவது டீட்டெயில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாதுங்க. அமௌண்ட்டு கூட வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. டேரெக்டாக நாங்கள் இவ்வளோ அமௌண்ட்டு தரோம் அப்படின்றத இவங்க மென்ஷன் பண்ண கிடையாது. இங்கே நோட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதுலேயே அவங்க கிளியராக சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி இது எதுவுமே வந்துட்டு கன்ஃபர்மேஷன் அப்படின்றது கிடையாது. உங்களுடைய வந்துட்டு ப்ரொஃபைலை பொறுத்து இதெல்லாமே மாறும். அதே போல் எங்கள் கூட வந்துட்டு லெண்டிங் பார்ட்னராக இருக்காங்கல்ல, அவங்களுடைய வந்துட்டு விதிமுறைகள் படியும் இது மாறும் அப்படின்றத வந்துட்டு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் அஞ்சில் இந்த அப்ளிகேஷன் பிளே ஸ்டோருக்குள்ள வந்திருக்குது. பதினொன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதுக்கான அப்டேட் அப்படின்றது நடந்திருக்கு. ரேட்டிங்கில் ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ஸ்டார் அப்படின்றது சிங்கிள் ஸ்டாரில் கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினோரு பேரும், இங்கே ஃபைவ் ஸ்டார் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்தொம்போதாயிரம் பேருக்கு மேலேயே வந்துட்டு இங்கே ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம சிங்கிள் ஸ்டார் அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணிட்டாலே இதில் வந்துட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள், பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, அப்ளிகேஷன் கலெக்ட் பண்ணுது, நம்மளோட டேட்டாவை கலெக்ட் பண்ணுது, இது தேர்ட் பார்ட்டியை வந்துட்டு ரெஃபர் பண்ணுது அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, third party just taking the data அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், உங்களுடைய அதாவது வந்துட்டு அப்ளிகேஷனுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை படித்து பாருங்கன்னு சொல்லியிருப்பேன். அவங்களே ப்ளே ஸ்டோரில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, அதிலே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே சொல்லக்கூடியதுன்னா டேட்டா கலெக்ஷன் பண்ணுறாங்க, லோன் தரல, டேட்டா கலெக்ஷன் பண்ணுறாங்க, ரிப்போர்ட் பண்ணுங்கள், வேஸ்ட் ஆஃப் the time அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. பேன் கார்டு டீட்டெயில் எல்லாமே கொடுக்குறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளுடைய நோக்கம் என்னன்னா, ஒரு அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் இது இதுக்கு தான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றத நம்ம போய் கீழே சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸில் பார்த்தாலே அவங்க வந்துட்டு ஏழு நாள் அப்ளிகேஷன் தப்பான ஃபோட்டோ அனுப்புகிறாங்க அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி அப்ளிகேஷனை நம்ம கொஞ்சம் டீப்பாக பார்த்தா தான் நமக்கு தெரியும், ஓ இவங்க வந்துட்டு ரெஃபர் பண்ணுறாங்க. இப்போ ஒரு சில அப்ளிகேஷன்லாம் முதல்ல வந்துக்கிட்டு இருந்தது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளோட டீட்டெயிலெல்லாம் வாங்கி அவங்க ஒரு லோன் அப்ளிகேஷன் கூட லிங்க் வச்சுருப்பாங்க, அதில் போய் கொடுப்பாங்க. எப்பா இதுக்கு கொஞ்சம் லோன் கொடுக்குறியாப்பா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இப்போ நம்ம ஃப்ரெண்டெல்லாம் ரெஃபர் பண்ணுறாருல, ஏ உன் டீட்டெயிலை கூட என் ஆஃபீஸில் நான் கொடுத்து உனக்கு லோன் கிடைக்குமான்னு பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி வந்துட்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரி வேலைகளை இது பண்ணுது. ஏன்னா அதுலேயே அவங்க சொல்லிட்டாங்க, அதுலேயே மென்ஷன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. சரி, ஓகே, இதுதான் இதில் நம்ம வந்துட்டு சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸில் நம்மளால் அதிகமாக பார்க்கக்கூடியது இதுதான். எனக்கு லோன் கிடைச்சிருச்சு, கஸ்டமர் சர்வீஸ் சரியில்லை, அந்த மாதிரி எதுவுமே வரல. இதில் முழுக்க முழுக்க வந்துட்டு third party third party third party மாதிரி கலெக்டிங் டேட்டா தேர்ட் பார்ட்டி இது மட்டும் தான் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம போயிட்டு நம்ம டைமை வந்துட்டு இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி இல்லைல்ல. ஆனால் இங்கே ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, இவங்க என்னென்னா நம்மளுடைய எந்த ரீசன் இல்லாமல் ஃபேக் அப்ளிகேஷன், எந்த ரீசன் இல்லாமல் ரிஜெக்ட் அடிக்கிறாங்க. ஸோ நம்மளதை ஹேக் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸை வந்துட்டு எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா பிளாக்மெயில் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி, பிளாக்மெயில் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. பட் பண்ணுனாங்க அப்படின்னு சொல்லலை, பண்ணிடுவாங்கன்னு வந்து சொல்லியிருக்காரு. பிளாக்கு பிளாக்மெயில் you அப்படின்ற மாதிரி வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. சரி, ஓகே, நம்ம பார்த்த வரைக்கும் வந்துட்டு இதில் ஏழு நாள் அப்படின்றது வந்துட்டு இதில் மென்ஷன் பண்ண கிடையாது. ஆனால் லோன் தந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு மென்ஷன் பண்ணவும் கிடையாது இதில். சரி, இப்போ ஃபைவ் ஸ்டார்லாம் நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிடும் அதில் என்னென்ன விஷயங்கள் வந்துட்டு இதில் போட்டிருக்காங்க அப்படின்றத ஃபைவ் ஸ்டாராக பார்த்துடலாம். ஏன்னா நம்ம எதுவுமே சொல்லாமல் இப்போ ஒன்று வந்திருக்குன்னா அது ஓகே நம்மன்னு வந்து எடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே மென்ஷன் பண்ணியும் இருக்குது இதில். நம்ம வந்துட்டு நல்லா அதில் கிளியராக பார்க்க. அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு அப்ளிகேஷனை வந்துட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல போய் செக் பண்ணுங்க, செக் பண்ணுங்க, செக் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். இதுலேயும் வழக்கம் போல் அந்த சிங்கிள் லைன் அப்படின்றது தாண்டவம் ஆட ஆரம்பிச்சிருச்சு. சூப்பரு, I love இட்டு, இந்த மாதிரி. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா, எங்கேயுமே எதுக்குமே அவங்களுடைய தரப்புலேருந்து நான் பார்த்த வரைக்கும் இங்கே ரிப்ளை அப்படின்றது கிடையாது. ஸோ உங்கள் கண் முன்னாடி இருக்கிற டீட்டெயிலெல்லாம் நான் வச்சுட்டேன். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு கெட்ட அனுபவம் இருக்குன்னா அதையும் நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லலாம். நல்ல அனுபவம் இருந்தாலும் அதையும் நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லிடலாம். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.